வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இந்த ட்ரம்பினுடைய டேரிஃப் ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃபு இருபத்தி ஏழாம் தேதி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து அமலில் இருக்குது. அடுத்த ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி செவனில் தான் அமல நடப்புக்கு வருது. இதற்கு இடையில நம்மளுடைய இந்திய பொருளாதாரத்தோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டேரிஃபோட இம்பேக்ட் வந்து இந்திய எக்கனாமியில் வந்து இந்த நாம் வந்து ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நியூஸ் வெளியாகிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் ரூபாய், பதினெட்டு லட்சம் அல்ல, எட்ட பதினெட்டாயிரம் கோடிகள் வந்து இந்திய மார்க்கெட்டை விட்டு வெளியாகிருக்கு. கிட்டத்தட்ட த்ரீ பில்லியன் டாலர்ஸ் இந்தியா மார்க்கெட்டை விட்டு வெளியே வெளியாக இருக்காங்க. அதாவது பங்கு பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணியிருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் தங்களுடைய ஷேரை வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ரீசன் அப்படின்னா, இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் வந்து அமலுக்கு ஆணுச்சுன்னா இந்தியன் ஷேர் மார்க்கெட் வந்து ஸ்டேபிளாக இருக்காது, டூ ரிஸ்கி அப்படின்னு ஃபீல் பண்ணுறதுனால தன்னுடைய பங்குகளை வந்து எல்லாம் வித்ட்ரா பண்ணுறாங்க. இதன் காரணமாக இந்தியாவின் பங்கு மதிப்பு வந்து மிக கடுமையாக வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஆசிய ரூபாய், அதாவது வந்து இதுலேயே வந்து ரூபாயின் மதிப்பு மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட வந்து எண்பத்தி ஏழு ரூபாய் ஏழு பைசா அப்படிங்கிற அளவுக்கு வந்து இருக்கிறதுலையே வந்து இந்த இவ்வளோ நாட்கள்லேயே மிக லோவாக போன சுச்சுவேஷன் வந்து இப்போ தான் ஏற்பட்டிருக்கு. ஸோ ஆல் டைம் லோ அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் ஆர ஆரம்பித்த இந்த இப்போ டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு மிகப்பெரிய அளவில் இதில் வந்து நமக்கு குறைஞ்சிருக்கு இந்த வாட்டி. இதை வந்து எப்படி ஸ்டேபிளைஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வ் பேங்க் வந்து இந்த வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து முதலீட்டாளர்கள் பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து எப்படின்னா, இந்திய பங்கு சந்தையில் வந்து ஏற்கனவே இது பண்ணியிருக்கிறத, அதாவது முதலீடு பண்ணியிருக்கிறத ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான, அதாவது சேல் பண்ணிட்டு தன்னுடைய பணத்தை எடுக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் மற்றும் நிஃப்டி வந்து தொடர்ந்து வீழ்ச்சியை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு மார்க்கெட்டில் இந்திய ரூபாயின் மதிப்பு வந்து மிகப்பெரிய அளவில் இந்த சரிவை ஏற்படுது. இது வந்து ஆசிய நாணயங்கள்லேயே இந்திய ரூபாயின் ம மதிப்பு வந்து ரொம்ப வீக்காக இருக்குது. ஏற்றுமதி துறை வந்து இதில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஏற்றுமதி துறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே ஏற்றுமதியாளர்கள் வந்து அதிகமான டேரிஃபை வந்து அதிகமாக அவங்க வந்து இப்போ சுச்சுவேஷன் வந்து ஆர்டர்ஸ் குறையுது இந்த டேரிஃப்னால. ஸோ ஏற்றுமதியோட குவான்டிட்டி குறையுது. நாம் வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுற இம்போர்ட்டுக்கு இம்போர்ட் பண்ண இம்போர்ட்டர்ஸ் வந்து அதிகமாக ரூபாயை வந்து செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏற்கனவே வந்து இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு எண்பது ரூபாய் இருந்துச்சு டாலர் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி இப்போ ஒரு ஆயிரம் ஒரு எண்ணூறு கோடி ஏற்கனவே அவங்க பே பண்ணணும், பே பண்ணி இம்போர்ட் பண்ணணும் அப்படின்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட எண்ணூற்றி எழுபது கோடி ரூபா வந்து செலவு பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன், ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இது இப்படியே போகுமா அப்படின்னா இப்படியே போகாது. நம்மளுடைய ரிசர்வ் பேங்க் வந்து இதை வந்து சரி பண்ணுறதுக்கு, இதை ஸ்டெபிளைஸ் பண்ணுறதுக்கான வேலைகளில் இறங்கியிருக்காங்க. நம்மள்ட்ட ஏற்கனவே இருந்த டாலர் ரிசர்வை வந்து வெளியாக்கி அதை விற்று இந்த நம்மளுடைய ரூபாயின் மதிப்பை வந்து ஸ்டெபிளைஸ் பண்ணுறதுக்கான வேலைகளில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இதை வந்து ஓரளவுக்கு ஸ்டேபிளைஸ் பண்ண முடியும். ஆனால் அந்த வீழ்ச்சிக்கு எதிராக இதோடைய அந்த ஸ்டெபிலைசேஷன் எவ்வளவு இருக்குது அப்படின்னா ரொம்ப மார்ஜினலாக தான் வந்து இது வந்து தற்சமயத்துக்கு நமக்கு ரெக்கவர் ஆகிட்டு இருக்கு. நாம் வந்து போக போக தான் வந்து இதனுடைய இதை வந்து இம்பேக்ட் எப்படி இருக்குது, அதுக்கு எதிரான நம்மளோட ரிசர்வ் பேங்க் நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு அதை ரெக்கவர் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ வந்து உலக அளவில் வந்து இந்த இது இந்த ட்ரேட் மார்க்கெட்டில் இந்த சுச்சுவேஷன் வந்து பெரிய இம்பேக்டை வந்து தற்சமயத்துக்கு உருவாக்கிட்டு இருக்கு. இதை வந்து ஆசிய நாடுகளும் சரி, சீனா, ஐரோப்பா, ஜப்பான் போன்ற நாடுகளும் வந்து உற்று கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம் ஏன்னா இப்போ வந்து உல பொதுவாகவே வந்து உலக பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒரு வேர்ல்டு மார்க்கெட் ஆகி போச்சு. நம்ம வந்து வெ வெளிநாட்டிலேருந்து அதிகமாக இறக்குவோம், நாம வெளிநாட்டிலேருந்து அதிகமாக வந்து ஏற்றுமதி பண்ணுவோம். ஸோ இது எல்லாமே ஒன் டு ஒன் டிபெண்டாக இருக்கிறதுனால இந்த இந்த சுச்சுவேஷனை வந்து எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி வந்து இந்தியாவுடைய ரூபாய் மதிப்பு, அந்த பொருளாதாரம் எப்படி ஸ்டெபிளைஸ் ஆகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் லோக்கலாக நாம நீ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருப்பூர், இன்னொன்று வந்து நம்மளுடைய IT field, இதுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ் வந்து குறைய தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து எப்படின்னா இதுல இருந்து நம்மளுடைய எழுபது சதவீத எக்ஸ்போர்ட், நம்ம திருப்பூர்லேருந்து எழுபது சதவீத எக்ஸ்போர்ட் வந்து எதுக்கு போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா அமெரிக்காவுக்கு போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் இஷ்யூனால நம்மளுடைய ஆர்டர்ஸ் வந்து வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய ஆர்டர்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ்பெஷலி அமெரிக்காவிலேருந்து வர்ற ஆர்டர்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் இன்ஸ்டாகிராமில் ஒரு மிகப்பெரிய வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. அமெரிக்காவில் இருக்கிற வால்மார்ட் இது போன்ற பெரிய வணிக நிறுவனங்கள் எல்லாம் ஏற்கனவே இருக்கிற ஒரு டிஷர்ட்டோட விலை, ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு டிஷர்ட்டோட விலை எட்டு டாலர் அப்படின்னா தற்சமயத்துக்கு அது பதிமூணு டாலர் ஆகும், பதினான்கு டாலர் ஆகும் வந்து விற்பனைக்கு மாற்றிருக்காங்க. அதாவது எட்டு டாலர் அந்த விலை பட்டியல் மேலே மேலே ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி பன்னெண்டு டாலர் பதிமூணு டாலர் மாற்றிருக்காங்க. இதை வந்து அந்த அமெரிக்க பெண்மணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த விலை உயர்வு அப்படிங்கிறது முப்பது சதவீதத்திலிருந்து எண்பது சதவீதத்திற்கு, அதாவது வந்து அந்த துணியினுடைய குவாலிட்டி த அதே மாதிரி இதுக்கு தகுந்த மாதிரியான விலை ஏற்றம் வந்து ஒன்று ஒன்றுக்கும் மாறுபடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த இந்த ட்ரேடர்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அவங்க வந்து டேரிஃப் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா இவங்க வந்து இதான் சாக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் வைக்க மாட்டாங்க, சிக்ஸ்டி செவன்ட்டி எயிட்டின்னு அவங்களுக்கு தகுந்த மாதிரி இதை ஒரு நமக்கு ஒரு சாதகமாக பயன்படுத்தி நம்ம வந்து விலையை ஏற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கரை ஒட்டி விலையை ஏற்றி வச்சிருவாங்க. ஸோ இதே மாதிரி சுச்சுவேஷன் தான் அமெரிக்காவினுடைய வால்மார்ட் நிறுவனத்தில் எடுத்த வீடியோ வந்து மிகப்பெரிய வைரல் ஆகி போயிட்டு இருக்கு.
சரி, ஓகே. இந்த இது வந்து ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய எக்கனாமி வந்து மிகப்பெரிய அடி வாங்கி உட்காந்துருமா அப்படின்னா வாய்ப்பு கிடையாது. இந்த இதை சரிப்படுத்துவதற்கான வேலைகளில் நம்மளுடைய வர்த்தகத்துறை அமைச்சரும் சரி, அதாவது வந்து நம்மளுடைய ரிசர்வ் பேங்கும் சரி, இதுக்கு இதை சரி பண்ணுறதுக்கான வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவுக்கு மாற்றான மார்க்கெட்டுகளை வந்து நம்ம நம்ம சைடு வந்து ஆராய்ச்சி பண்ணி நம்ம சைடு வந்து எக்ஸ்போர்ட்டை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்கான வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். இதற்கு இடையில வந்து இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கும் சரி இம்போர்ட்டர்ஸுக்கும் சரி டெம்பரரி லோன்ஸு அது இது இதுக்கான ஏற்பாடுகளை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் இன்னொரு வந்து மூன்றிலிருந்து ஆறு மாதங்களுக்குள் இந்த இந்த சுச்சுவேஷன் வந்து ஸ்டெபிள் ஆகும் அப்படின்னு சொல்லியான எதிர்பார்ப்புகள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.